Pudukkottai மாவட்டம் கரம்பக்குடி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இதுகுறித்து கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் ஷேக் அப்துல்லா. ஷேக் அப்துல்லா, புதுக்கோட்டை அடுத்த கரம்பக்குடி சுற்றுவட்டாரத்தில் திடீர்னு மழை பெய்திருக்கு, காரணம் என்ன, விவரங்கள்?
புதுக்கோட்டை மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாகவே வெயில் பொதுமக்களை வாட்டி வதைத்து வருகிறது. ஏற்கனவே பருவமழை காலத்தில் போதிய அளவு மழை பெய்யாததால் நீர்நிலைகள் வறட்சியான சூழல் நிலவி வரக்கூடிய நிலையில் கோடை காலம் தொடங்குவதற்கு முன்பே இந்த வெயில் பொதுமக்களை வாட்டி வதைத்து வருவது பொதுமக்களுக்கு ஒரு அச்சத்தையே தந்தது. இந்நிலையில்தான் புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடியில் திடீரென காலை முதல் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. குறிப்பாக கரம்பக்குடி, குளந்திரான்பட்டு, அதே போல் புதுப்பட்டி உள்ளிட்ட கரம்பக்குடி சுற்று வட்டார பகுதிகளில் திடீர் மழை பெய்தது. இந்த திடீர் மழையால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. சில தாழ்வான இடங்களில் மழைநீர் தேங்கி நிற்கக்கூடியதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த மழை கடந்த சில தினங்களாக அடித்த வெயிலுக்கு ஒரு ஆறுதலை தந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் ஒரு கோடை காலம் வரக்கூடிய சூழல்ல இனி இந்த வெயிலை எப்படி சமாளிக்க போறோம் அப்படின்னு நினைக்கிற மக்களுக்கு இந்த மழை ஒரு ஆறுதலை கொடுத்துள்ளது. இந்த மழையால் அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் மகிழ்ச்சியில இருக்காங்க. குறிப்பா கடந்த சில தினங்களாகவே பொதுமக்கள் வெளியே செல்ல முடியாத அளவிற்கு மழை இல்லாமல் வெயில் செல்லும் போது கூட குடையெடுத்து செல்லக்கூடிய நிலை தான் இருந்து வந்தது. இந்த மழை தற்போது கரம்பக்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியை சேர்ந்த மக்களுக்கு ஒரு ஆறுதலை தந்துள்ளது. இனி வரக்கூடிய காலங்களிலும் இது போல அவ்வப்போது மழை பெய்தால் மட்டுமே தான் இனி வரக்கூடிய கோடை காலங்களை சமாளிக்க முடியும். நீர்நிலைகள்ல கொஞ்சம் தண்ணீர் இருப்பையாவது பார்க்க முடியும். அதே போல குடிநீர் தட்டுப்பாடையும் போக்க முடியுங்கிறது இம்மாவட்ட மக்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு.
விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி ஷேக் அப்துல்லா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.